வணக்கம். அன்னை தமிழ் சித்த மருத்துவ மையத்திலிருந்து உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஈவினிங் வரும்போது என்ன ஆகுன்னா அவங்க ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. ஸோ இந்த டயர்டை வந்து போக்குறதுக்கும் இன்ஸ்டண்ட்டாக எந்த மாதிரியான டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவனை வந்து உற்சாகமாக அடைய வைக்கலாம் அப்படின்னு ஒரு சப்ஜெக்டை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு டெக்னிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னா, உடனே வந்து இந்த டயர்ட்னஸ்லேருந்து அவனை வெளி கண் வெளி கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபர்ஸ்ட் டெக்னிக் என்னன்னா தண்ணி குடிக்கிறது. தண்ணி குடிக்கிறது எல்லாருக்குமே தெரியும் தான். ஆனால் அதை வந்து ஒரு டெக்னிக் முறையில் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எப்படின்னா, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் அப்படி ஒரு இன்டர்வல் கேப்ல நம்ம ரெகுலராக தண்ணி குடிக்கணும். நிறைய குடிக்காம ஒரு சிப்பு ஒரு முழுங்கு அப்படி வந்து நம்ம தொடர்ந்து குடிக்க குடிக்க என்ன ஆகணும்னா உடம்புல இருக்க சக்தி வந்து அதிகமாகும், குறையாது. இது எப்படி ஒர்க் அவுட் ஆகுனா, நமக்கு வந்து பிஹெச் பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த பிஹெச் பேலன்ஸ் வந்து சமநிலையிலே இருக்கும். அது சமநிலையில இருக்கிறதால நம்ம சீக்கிரமாவே சோர்வடைய மாட்டோம். ஒரு நாள் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த பிஹெச் பேலன்ஸ் வந்து மெயின்டைன் ஆகினே இருக்கும். அதனால நம்ம ஈஸியாக வந்து ஆக்டிவேட் ஆகிட்டே இருப்போம். ஈஸியாக வந்து நம்ம எனர்ஜி வந்து ட்ரைன் ஆகாது. இது வந்து முதல் டெக்னிக். செகண்ட் டெக்னிக் எதுனா, காது மடல்கள் இருக்கு பார்த்தீங்களா? காது மடல்கள் வந்து இப்படி இழுத்து விடுறது. முன்பகுதியை நம்ம பிடிச்சி மெதுவா ஒரு நிமிடம் இப்படி இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்படி இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கும் என்ன ஆகும்னா, நம்ம வந்து எந்த அளவுக்கு சோர்வா இருந்தாலும் உடனே நம்ம ஆக்டிவேட் ஆகிட முடியும். இப்போ ஸ்கூல்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரியா கவனிக்காம இருப்பாங்க, காலேஜ்ல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சரியா கவனிக்காம இருப்பாங்க, தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க டீச்சர் வந்து பசங்களுக்கு வந்து சொல்லலாம், நம்ம காதை வந்து மெதுவா அப்படி இழுத்து விடணும். மெதுவா இழுத்து விட்டீங்கன்னா நீங்க சீக்கிரமே வந்து ஆக்டிவேட் ஆயிடுவாங்க. இதுதான் வந்து ரெண்டாவது டெக்னிக். மூணாவது டெக்னிக் என்னன்னா வந்து தண்ணி குடிக்கிறது பார்த்தோம். ரெண்டாவது technique balloon technique. Balloon technique எப்படின்னா, பலூனை வந்து வாங்கி நம்ம ஊதணும். பலூன் வந்து எல்லாருமே ஊதி இருப்பீங்க. பலூன் வந்து சீரா ஊதணும். ஆறு நிமிஷத்துல இருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும், ஆறு பலூன்ல இருந்து எட்டு பலூன் வரைக்கும் சீரா அந்த பலூனை ஊதிக்கிட்டே இருக்கணும். பலூனை ஊதுறதால என்ன ஆகும்னா, அவன் வந்து அதிகமான அதிகப்படியான ஆக்சிஜன் வந்து அவனுக்கு கிடைக்கும். அதிகப்படியான ஆக்சிஜன் அவனுக்கு உள்ள வரும்போது அவன் சீக்கிரமே வந்து டயர்ட்னஸ் வந்து வெளியே வருவான். இதெல்லாம் வந்து சிம்பிளான டெக்னிக், ஆனா நல்லா வேலை செய்யும். அடுத்த டெக்னிக் பார்த்தீங்கன்னா கைகளை வந்து இந்த மாதிரி பண்ணணும். இது வந்து ட்ரைன் டெக்னிக் வாங்க. ட்ரைன் டெக்னிக் எப்படின்னா கைகளை ஒன்றிணைச்சு மெதுவா இந்த மாதிரி சுத்திக்கிட்டே வரும்போது அப்புறம் ஸ்பீட் பண்ணணும். ஸ்பீடா சுத்திக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா ஸ்பீடா சுத்தின பிறகு அந்த வெப்பம் வந்து அதிகமாயிடும். அப்ப வந்து கன்னங்கள்ல வைக்கணும். கன்னங்கள்லையும் நெத்திலையும் கண்ணிலையும் வைக்கணும். இப்படி வைக்கும் போது என்ன ஆகும்னா சீக்கிரமா வந்து ஃப்ரெஷ்னஸ் ஆயிடும். இதன் மூலமா வந்து அவன் வந்து சீக்கிரமா உற்சாகம் அடையறதுக்கு முக்கியமான டெக்னிக். அடுத்தது வந்து பிரபஞ்சத்துல இருந்து சக்தியை நம்ம எப்படி உள்வாங்குறோம் அப்படி ஒரு டெக்னிக்கை பத்தி பார்க்கலாம். அது எப்படி பண்ணணும்னா கைகள் ரெண்டையும் விரிச்சு வச்சுக்கணும். கால்களை வந்து கிராஸ் பண்ணக்கூடாது. கால்களை கிராஸ் பண்ணாங்க நேரா வைக்கணும். அப்போ பிரபஞ்சத்துல இருந்த சக்தி வந்து நம்ம உடம்புக்குள்ள பாயுது அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான எண்ணத்தை வச்சுக்கிட்டு மெதுவா மூச்சை உள்ள இருக்கணும், மெதுவா மூச்சை வெளியே விடணும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணணும். எந்த நிலையில இருந்தாலும் கண்ணை மூடிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை பண்ணீங்கன்னா எந்த விதமான டயர்ட்னஸ் இருந்தாலும் உடனே உங்களுக்கு போயிடும். இது இந்த டெக்னிக்கை வந்து எப்போ வேணா நீங்க யூஸ் பண்ணலாம். எப்போ வேணா யூஸ் பண்ணி இந்த உடனே உற்சாகம் அடைகிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொண்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி தண்ணி குடிக்கிறது, காது மடல் காது மடல்களை வந்து நல்லா இழுத்து விடுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பலூன் டெக்னிக், அடுத்தது ட்ரெயின் டெக்னிக், அதுக்கப்புறம் பிரபஞ்சத்தோட சக்தியை நம்ம எப்படி உள்ள கொண்டு வருது. இந்த மாதிரி அஞ்சு விதமான டெக்னிக்கை நீங்க ரெகுலரா பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டயர்ட்னஸே இருக்காது. எவ்வளவுதான் நீங்க வேலை செஞ்சாலும் வேலை செஞ்ச இடையில இந்த மாதிரி விஷயங்கள் நீங்க ஃபாலோ பண்ணது கண்டிப்பா உங்களோட மனமும் உடலும் உற்சாகம் அடையும். இதை பயன்படுத்த இந்த பயன்படுத்தி எப்பவுமே உற்சாகமா இருக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.